حي على الصلاة.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஸ்ரத்.
அலைக்கும் சலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஸ்ரத்.
அலைக்கும் சலாம். எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஹஸ்ரத், நான் கூடுவாஞ்சேரியிலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்கள், என்ன சந்தேகம் உங்களுக்கு?
ஜம்ஷித் அலி பேசுகிறேன். ஆடியோ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் நான்.
என்ன பிஸ்னஸ்ஸு?
பெரும்பாலும் ஆடியோ பிஸ்னஸ்.
ஆடியோவா?
ஆமாம், ஆடியோ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ சரி.
பெரும்பாலும் வந்து பள்ளிவாசல், சர்ச் அந்த மாதிரி பண்ணுறேன்.
ம்
அந்த மாதிரி பண்ணலாங்களா, இல்லை மட்டும் தான் பண்ணணுமா?
சொல்கிறேங்க. அதாவது ஆடியோ பிஸ்னஸ் பண்ணுறேன் நான். பள்ளிவாசல்களுக்கு மைக்கு இந்த ஆடியோ இதெல்லாம் சரி பண்ணுறது பண்ணிகிட்ருக்கேன். சில சமயம் சர்ச்சுகளுக்கு கூப்பிட்றாங்க, சில சமயம் கோயில்களுக்கு கூப்பிடுவாங்க. இதெல்லாம் நான் செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்று புரிஞ்சுங்க, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் சொல்கிறான், தஆவனு அலல் பிர்ரி வ தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். நீங்கள் நன்மைக்கும் தக்வாவுக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யுங்கள், பாவத்திற்கும் அழிச்சாட்டியத்திற்கும் உதவி செய்யாதீர்கள். நன்மைக்கும் தக்வாவுக்கும் உதவி செய்யுங்க, பாவத்திற்கும் அழிச்சாட்டியத்திற்கும் உதவி செய்யாதீர்கள் அப்படிங்கிறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். இப்போ நீங்கள் சர்ச்சில் போய் மைக்கு போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க பாவத்துக்கு உதவி செய்கிற மாதிரி, அவங்க அந்த பாட்டு நல்லா பாடுறதுக்கு, அந்த மியூசிக் நல்லா கேட்கறதுக்கு, அந்த பாட்டில் அவங்க மயங்கிறதுக்கு, இன்னும் நிறைய மக்கள் சர்ச்சுக்கு வர்றதுக்கு அது உதவி ஆகிடும். அதே மாதிரி கோயிலில் போய் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க பாட்டு போட்டு மாரியாத்தா போட்டு நிறைய மக்களை கோயிலுக்கு கூப்பிட்றதுக்கு, அந்த சிலைகளை வணங்குறதுக்கு நீங்கள் உதவி செஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் அவைகளை தவிர்த்து தான் ஆக வேண்டும். நீங்கள் ஆடியோ மற்ற ஆடியோ பண்ணுங்கள், இந்த ஷிர்க்கு வைக்கக்கூடிய இடங்களுக்கு நம்ம ஆடியோக்களை தவிர்த்து தான் ஆகணும். ஏன்னா அல்லாஹ்வுடைய உத்தரவு, நன்மைக்கும் தக்வாவுக்கும் உதவி செய்யுங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர், பாவத்திற்கு அழிச்சாட்டு உதவி செய்யாதீங்க. இது எப்படின்னு சொன்னால், உதாரணமாக நான் வந்து பழம், தேங்காய், இந்த பூ இந்த வியாபாரம் பண்ணுறேன். நான் வியாபாரம் பண்ணுறது பழம் வியாபாரம் பண்ணுறேன், பூ வியாபாரம் பண்ணுறேன், தேங்காய் வியாபாரம் பண்ணுறேன். இது ஹலாலா? இது ஹலாலு. நான் பழக்கடை வச்சுருக்கிறேன், ஒரு பூக்கடை வச்சுருக்கிறேன், இல்லை ஒரு தேங்காய் வியாபாரம் பண்ணுறேன், இது ஹலாலு. நான் இதே கடையை கொண்டு போய் ஒரு கோயில் வாசலில் போட்டேன்னு வச்சுங்க, ஒரு கோயில் வாசலில் பழமும் தேங்காவும் பூவும் வச்சுருக்கேன்டாக்கா இது ஹராம். ஏன்? இந்த கடை என்பது சாதாரணமாக பழம் வியாபாரம் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். பூ வியாபாரம் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். தேங்காய் வியாபாரம் பண்ணலாம். நீங்கள் இதை கொண்டு கோயில் வாசலில் போட்டு கோயிலுக்கு வர்றவங்க எந்த பழத்தையும் போய் தேங்காயும் வாங்கிட்டு போங்க அப்படின்னா அப்போ அந்த கோயில் நடக்கிற ஷிர்க்குக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்கன்னு அர்த்தம். அது ஹராமாக போயிடும். ஸோ அதனால் பாவத்திற்கும் அழிச்சாட்டத்திற்கும் உதவி செய்யக்கூடாதுங்கிற அடிப்படையில் நீங்கள் அந்த சர்ச்சு கோயில்களுக்கு ஆடியோ சர்வீஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணி தான் ஆகணும்.